திருப்பவளவண்ணம் ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். மரகதவள்ளி நாச்சியார் சமேத பச்சை வண்ணர் பெருமாளே நமக. பவளவள்ளி நாச்சியார் சமேத பவளவண்ணம் பெருமாளே நமக. தலமானது பச்சை வண்ணர் பவளவண்ணர் ஆகிய இரண்டு திருக்கோயில்களை கொண்டதாகும். ஆழ்வார் பவளவண்ண பெருமாளை மட்டுமே மங்களாசாசனம் செய்திருந்தாலும் எதிர் எதிரே அமைந்துள்ள இரு தலங்களும் ஒரு திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. ஒரு முறை பிரம்மா காஞ்சியில் தன்னையே படைத்த திருமாலை வணங்கி மிகப்பெரிய அளவில் யாகம் செய்தார். அச்சமயம் அவருடைய பத்தினியாகிய கலைவாணியை விடுத்து யாகம் செய்யத் தொடங்கினார். இதனை அறிந்த கலைவாணி மிகவும் கோபம் கொண்டு யாகத்தை தடுக்க பல வகையில் முயற்சி செய்தார். பிரம்மாவின் வேண்டுகோளின்படி திருமால் யாகம் தொடர அருள் புரிந்தார். அப்போது கலைவாணி யாகத்தை தடுக்க பல முயற்சிகளை செய்தார். அப்போது திருமால் கோபம் கொண்டு பவளம்போல் சிவந்த மேனியாக காட்சி தந்து அருளியதால் பவளவண்ணர் என்று பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் இரண்டாயிரத்தி அறுபது. வங்கத்தால் மாமணி வந்து உந்து முந்நீர் மல்லையாய் மதில் கச்சியூராய் பேராய் கொங்கத்தார் வளங்கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் பாற்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்கு உற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனே உளித்தருகேனே. பாசுரத்தின் பொருள்: கப்பல்களாலே சிறந்த ரத்தினங்களை கொண்டு வந்து தள்ளும் கடற்கரையிலுள்ள திருக்கடல் மல்லையில் வாழ்பவனே, திருமதில்களையுடைய காஞ்சியில் வசிப்பவனே, திருப்பேர் நகரில் எழுந்தருளி இருப்பவனே, அழகுள்ள கொன்றை மாலையை மார்பிலே தரித்து மலை அரசனான இமவானுடைய பெண்ணான பார்வதியை தன் இடப்புறத்தில் வைத்துள்ள சிவனை உன் திருமேனியின் ஒரு பகுதியில் கொண்டவனே, திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டவனே, உலகில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்ய அவதரித்தவனே, குளிர்ந்த திருமலையின் உச்சியில் நின்றவனே, பவளம் போல் இனிய திருமேனியை உடையவனே, எங்கே புகுந்தாய் என் சுவாமியே, உன்னை தேடி அடியேன் இவ்வண்ணமாகவே அலைகின்றேனே என்கிறார் திருமங்கையாழ்வார்.